Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு விஷயங்கள் பார்க்க போறோம்னா seeman அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழக அரசே, காவல்துறையே, இந்த பாலியல் குற்றவாளி சீமானை தயவு செய்து கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை முழுவதும் வந்து போஸ்டர் ஒட்டியிருக்காங்க திராவிடர் பெரியார் கழகத்தினர். சென்னை முழுவதும் இது மாதிரி போஸ்டர் ஒட்டி இருக்கிறதுனால seeman அவர்களோட தம்பிகள் வந்து பார்த்தாங்க அப்படின்னா அது கமாண்டு கீழே போயிட்டு அந்த வீடியோக்கு கீழே போயிட்டு கமாண்டு போட்டிருக்காங்க பாருங்களா. ஐயோ ஐயோ ஐயோ, அது சொல்லவே முடியாதுங்க. seeman எப்படி சிக்கனாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த போஸ்டரை வச்சே வந்து கணிக்க முடியுது. இவங்க தான் வந்து பயங்கரமான வந்து ஒரு ப்ரெஷர் போட்டு seeman அவர்களை வந்து கைது பண்ணணும் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் வட்டாரத்தில் வந்து இப்போ தெளிவா வந்து சொல்றாங்க. இருந்தாலும் seeman அவர்கள் இன்னைக்கு வந்து மேல்முறையீடு போயிட்டு இதெல்லாமே வந்து பாலியல் குற்றங்கள்ல வந்து சேராது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதனாலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 90% வெற்றி அவருக்கு கிடைத்த மாதிரி அப்படின்னா நம்ம சொல்லலாம். seeman அவர்கள் எதுக்கும் அசர்ற மாதிரி தெரியல. நேற்று ஒரு மீட்டிங்லேயே பார்த்தாலே நம்மளுக்கு வந்து தெரியும். மண் காப்போம் வளத்தை காப்போம் வந்து ஒரு போராட்டம் வந்து அறிவிச்சிருந்தாரு. அங்க வந்து அந்த மேடையில பேசியிருக்கிறத நீங்க வந்து கேட்கணுமே, கொஞ்சம் கூட மூஞ்சில அந்த பயம்ன்றதே வந்து இல்லை. அவர் பாட்டுன்னு இவ்வளோ சிக்கல்ல இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி ஒரு கொஞ்சம் கூட வந்து அந்த கண்ணில் வந்து ஒரு பயன்றதே சுத்தமாவே தெரியல. இதுவே யாரா இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா மறுநாளே வந்து இது மாதிரி வந்து ஒரு கூட்டம் நம்மளுக்கு தேவையா, இது மாதிரிலாம் வேண்டாம், இருக்கிற ப்ரோக்ராம்லாம் ஒரு மாசத்துக்கு தள்ளி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் இவர் வந்து போராட்டத்தை அறிவிச்சதுனால நம்ம எந்த ஒரு விஷயங்களையும் வந்து பின்வாங்கக்கூடாது, எதையும் வந்து சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அப்படி வந்து ஒரு பேச்சு வந்து பேசியிருக்காரு. அதே போல சரி, இப்படியான ஒரு சிக்கல் இருக்கிற நிலையில கூட்டம்லாம் யாரும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அங்கே பார்த்தோம்னா அவ்வளோ கூட்டம் இருக்கு. seeman அவர்களுடைய பேச்சை கேட்க அவ்வளோ கூட்டம் இருக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தூறல், அதாவது மழை தூறல் வேற போட்டுட்டு இருக்கு. இருந்தாலும் கொடையை பிடிச்சிட்டு, அதாவது அவருடைய பழைய பேச்சு கேட்போம்ல, அதே போல கொடையை பிடிச்சிட்டு வந்து அவங்க உக்காந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் seeman அவர்கள் எந்த ஒரு பயமும் இல்லாம எந்த ஒரு அச்சமும் இல்லாம அவர் வந்து ஒரு பழைய நிலைமைக்கு வந்து திரும்பிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்புலையும் வந்து பேசிட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க அவர் வந்து 2026 தேர்தலுக்கான வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அதனால இதெல்லாமே அவதூறுகள்லாம் தூக்கி ஓரம் போட்டுட்டு அவர் வந்து அவருடைய கட்சி பணிகளை வந்து கரெக்டாக வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதே போல தமிழக அரசே காவல்துறையே இது மாதிரி வந்து seeman அவர்களை பாலியல் இதுல வந்து கைது பண்ணணும்னு சொல்லிட்டு திராவிட பெரியார் கழகம் வந்து இது மாதிரி போஸ்டர் ஒட்டி இருந்தா மக்களாகிய நீங்கள் எப்படி பாக்குறீங்க? அதே போல வந்து பார்த்தாங்க அப்படின்னா நாம் தமிழர் தம்பிகள் வந்து கீழே வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அது என்ன கமெண்ட் அப்படின்னா ஓசி விளம்பரம். நல்லா புரிஞ்சுக்கிங்க, ஓசி விளம்பரம். புரிஞ்சவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு புரிஞ்சவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஓசி விளம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. அது யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. பல அவதூறுகளையும் பொருள்படுத்தாமல் மக்கள் பணியில அவர் தொடர்ந்து வந்து செயல்பட்டு இருக்காரு. செயல்பாடுகளை மக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்க. நன்றி.